பரிசுத்த திருத்துவ தேவனுடைய நாமத்திற்கு ஸ்தோத்திர பலிகள். மத்தேயு 4ஆம் அதிகாரம். ஜீவனுள்ள கல்லாக தன்னை அர்ப்பணித்து பிதாவுக்கு ஏற்ற போஜனமான அப்பமாக தன்னை மாற்றின இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள கல்லாக பூமியிலே வெளிப்பட்டு சகல ஜனத்தின் பாவத்தை நீக்கி சத்துவத்தை அருளும் ஜீவ அப்பமாக தன்னை ஒப்புக் கொடுத்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைக்கும்படிக்கு வார்த்தையை போஜனமாக கொடுத்த பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் அவருடைய இரத்தத்தினாலே குமாரனாக குமாரத்தியாகிய தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தங்கள் கைகளில் ஏந்தும்படிக்கு தூதர்களுக்கு கட்டளையிடுகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் அவைகளின் மகிமைகளையும் கண்டு மயங்காமல் பிதா ஒருவரையே சாஷ்டாங்கமாக தொழுது கொண்டு மகிமைப்படுத்தின மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று திட்டமாய் போதித்த மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பிசாசானவன் தன்னை விட்டு விலகி போகும்படிக்கு உபவாசத்தினாலே சத்தியத்தினாலே சோதனைகளை ஜெயித்த மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். உபவாசத்தினாலும் சத்தியத்தினாலும் சோதனைகளை ஜெயித்து தேவதூதர்களால் பணிவிடை செய்யப்பட்ட மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டடையும்படிக்கு வந்த தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சமாக உதித்த தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். மனந்திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கித்து சுவிசேஷத்தின் வெளிச்சத்தை பூமியிலே பிரகாசித்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தன் சுயத்தை இழந்து உம் பின்னே வருகிறவர்களை சுவிசேஷத்தினாலே மனுஷரை பிடிக்கிற சீஷர்களாக்குகிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். ஜெப ஆலயங்களில் உபதேசித்தும் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்தும் ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி சொஸ்தமாக்கின மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கே ஸ்தோத்திரம்.